குறிப்பாக நாங்கள் சொல்ல இந்த அகழ்வுகள் பற்றி அந்த அகழ்வுகள் சம்பந்தமாக ஃபொரன்சிக் எக்ஸ்பர்ட் என்று சொல்லக்கூடிய அந்த நிபுணர்கள் அவர்களுடைய அகழ்வு ஆராய்வு சம்பந்தமாக அதற்கான ஆதரவுகள் அனுசரணிகள் அரசாங்கம் வழங்க அது அரசாங்கத்தில் கடமை அதுதான் நாங்கள் சொல்லியிருந்தோம் அதில் மட்டுமல்ல ஏற்கனவே இருக்கிற சட்டவாதிகளை இணைத்து கொண்டு சேர்த்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கோம் இப்போ இன்டிபெண்ட் இன்டர்நேஷ்னல் ரெண்டாவது என்கேஜ் ஜனாதிக்கிறது என்கேஜ் இண்டிபெண்ட் இன்டர்நேஷ்னல் ரெஸ்பெக்ட் ஃபாரன்சிக்கல் அப்போ சர்வதேச ரீதியாக அங்கீகரிக்கப்பட்ட அந்த நிபுணர்களை சேர்க்க வேண்டும் அவர்கள் அது இங்கே தான் நடக்குது அகல் இங்கே தான் நடக்குது அது செய்ய வேண்டிய கடனாக இருக்க நீதித்துறை இந்த நாட்டில் தான் இருக்கு அது சொன்னதே தவிர ஏதாவது ஒரு இடத்துலையும் நாங்கள் உள்ளக விசாரணை இல்லை எனக்கு ஒன்று கஜேந்திரமார் சொன்னது எனக்கு தெரியுது நான் முதலோட கடிதத்தில் அந்த அதாவது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொண்டில் ஒரு கடிதம் சம்பந்தரியா தலைமையில் எல்லோரும் வச்ச கையெழுத்து வச்சிருக்கேன் அந்த கடிதத்தை ஏற்கனவே ஸ்ரீதரன் பரபரன்ற உறுப்பினர்கள் ஓட்டு டாக்கு கொடுத்துட்டேன் இருந்தாலும் கஜேந்திரகுமார் நான் நினைக்கிறேன் அப்போ ஒரு ஆஸ்திரேலியா இருந்தவர்களுக்கு ஃபோன் பண்ணிச்சேனா நான் இது சைன் பண்ணேன் நான் எந்த கேள்வியும் கேட்கல சரி அதுக்கு என்ன நல்ல விஷயம் அப்போ நான் சொன்னேன் நான் இல்லை நீங்கள் அது நீங்கள் கட்சி என்ற இதை சைன் பண்ண நான் சைன் பண்ணேன் சைன் பண்ணி ஆனால் அதை கூட எனக்கு சரியாக தெரியல அது அப்படி சொல்லியிருந்தால் தவறு நான் சுதந்திரன் வெளியில் இருக்கே தான் அப்போ அதை அதால் தான் நான் அவசரப்படுத்த அலைவர்கிட்ட கையில் இருந்து வாங்கினேன்ட தவிர கருத்து கருத்துத்தானே அது பிள்ளை அதான் நான் மச்சினேன் இப்போ அடுத்த கடை நான் தான் வச்சினேன் இந்த கரெக்ஷன் இது நான் சொல்கிற மாதிரி நான் தான் நின்று பண்ணிக்கிறேன் அங்கே ஒரு சர்வதேச விசாரணை வேண்டாம் உண்டோ உள்ள விசாரணை திருப்தி பண்ணுறவங்களோ ஒரு சொல்லவும் இல்லை தமிழஸ் கட்சி ஒட்டுமொத்தமாக பங்களிக்கின்றது உண்மை நாங்கள் எந்த நேரமே எங்களை விமர்சித்து கொண்டு கண்டித்துக்கொண்டு வேண்டாம் அந்த கூட்டத்துக்கு வேண்டாம் நாங்கள் போகிறதுக்கு அந்த அளவுக்கு தேவை வெளிப்படையா சொல்லுவோம் அதனால் நாங்கள் போய் இப்போ நான் சொன்ன காரணங்களை எங்களை கண்டித்து கொண்டு அதை மாறிடுது இது அதுக்கு இதுக்கு முரண்பாடு வென்று சொல்லிக்கொண்டு இந்த வாண்டை என்னட்டு போகிறோம் நாங்கள் ஒளிவா இது நான் பேசாமல் இருந்தாலும் கேட்டபடியாக சொல்கிறேன் அதனுடைய ஒரு ஒரு புரிந்துணர்வு என்பது இந்தபடி எங்களே தேவை எங்களையே திட்டிக்கொண்டு அவமானப்படுத்தி கொண்டு இன்னும் ஒரு பல கீழ்நிலை வேதனம் செய்து கொண்டு வாண்டை போகிறதுக்கு தமிழரசு கட்சி அந்தளவுக்கு சில்லறை இல்லை வணக்கம் இன்றைய இந்த ஊடக சந்திப்பை நான் அழைத்துமைக்க மிக முக்கியமான காரணம் உள்ளாட்சி மன்ற தேர்தல்கள் முடிந்து தவிசாளர்கள் ஓ தவிசாளர்கள் தெரிவும் முடிந்து ஒரு மாதத்துக்கு மேலே அழைத்தது இப்பொழுது அவர்களுக்குரிய உரிய நிலைமை என்ன திணக்கணங்களில் அணு அணுகுமுறைகள் பற்றி எங்களுடைய அவதானத்தை பகிரங்கமாக சொல்ல வேண்டிய ஒரு தேவை நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது பல சந்தர்ப்பங்களிலே குறிப்பாக முக்கியமாக இந்த மண்ணிலே இலங்கை தமிழ் மக்களுடைய பெருமைக்குரிய கிழக்கிறங்கை தந்த தமிழறிஞர் முத்தமிழறிஞர் பிபிலானந்த அடிகளார நூறாவது அவருடைய துறவர நிகழ்வு இங்கே நடந்தது யாழ்ப்பாணத்திலே அவர் யாழ்ப்பாண மாணி அதிபராக இருந்தவர் ஆசிரியர் இருந்தவர் அவர்களுடைய இங்கே நடந்தது பெருமைக்குரியது முழு தமிழருக்கும் பெருமைக்குரியது யாழ்ப்பாணத்துக்கும் பெரு ஆனால் அந்த விழாவில் முக்கியமான எவரையும் காணவில்லை எங்களுடைய அரசியல் கட்சி சார்ந்து தமிழ் தேசிய அரசியல் கட்சி சார்ந்து எவரையும் நான் பார்க்கவில்லை ஒரு போட்டுக்கள் என்பது இந்த இதை ஏற்பாடு செய்தவர்கள் அரச திணக்கல்கள் என்று பேசப்படுகிறது அதில் பல சமூக அமைப்புகள் ஒன்று நிற பெயர்களும் பத்திரிகைகளில் பார்த்தேன் அவர்களுக்கு தெரிய வேண்டும் புரோட்டுக்கல் என்ற ஒன்று இருக்குது முறை ஒன்று இருக்குது இந்த உள்ளூராட்சி பிரதேசத்திலே நடக்கக்கூடிய விடயங்களிலே உள்ளூராட்சி மன்ற தவிசாளர்களுக்கு உறுப்பினர்களுக்குமான உரிய மதிப்பங்கே புரோட்டுக்கல்ல இருக்குது அப்படி இருக்கத்தக்கதாக அந்த தவிசாளரையும் இணையவரையும் அந்த இடத்துக்கு அழைத்து ஒரு மூலையிலே இருத்தினதாலே அவர்கள் அதிருப்தி அடைந்து வெளியேறுகிற காட்சியை நாங்கள் பார்க்கிறோம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதில் நல்ல விஷயம் சபாநாயகர் வந்து பங்கேற்றது நல்ல விஷயம் இனியார் பங்கு ஏற்றது நல்ல விஷயம் ஆனால் அதில் ஒரு அரச கட்சி நிகழ்வாக அது மாற்றப்பட்டது என்பது போல தோன்றுகிறது ஏனென்றால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வருகிற பொழுது தமிழ் தேசியம் சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஸ்ரீதரனை காணவில்லை கஜேந்திர பொன் கஜேந்திரகுமார் பொன்னம்பரத்தை காணவில்லை அப்போ எல்லா அவர்கள் எல்லாருமே புறங்கணித்து ஒரு நிகழ்வு நடக்கிறது அதுவும் தமிழ் முத்தமிழ் அறிஞர் பேரால் நடக்கிறது என்றால் இதற்கான அதிருப்தியை பதிவு செய்ய வேண்டிய கடப்பாடு இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவர் அல்லது பதவி தலைவர் என்ற வகையில் எனக்கு முக்கியமான கடப்பாடாக இருக்கிறது அதனை பகிரங்கமாக பதிவு செய்ய விரும்புகிறது அதே போல் பொதுவாகவே யாழ்ப்பாண சேலம் கச்சேரி இந்த புரோட்டோக்களை பின்பற்றி வருவதை நான் அறிவேன் ஆகவே ஆனால் அண்மை காலமாக உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களை உதாசீனம் செய்வதை குறிப்பாக தவிசாளர்களை உதாசீனம் செய்து மக்களோடு மக்களாக இருப்பதற்கான இருக்கை ஏற்பாடு செய்வது மிகவும் கவலைக்குரியதும் அதை நான் கண்டிக்க வேண்டும் என்று சொல்லவில்லை ஆனால் அது ஏன் செய்தார்கள் புரோட்டுக்கள் அவர்களே தெரியும் புரோட்டுக்களை பின்பற்றிய கச்சேரி பின்பற்றி வருவதை நான் அறிவேன் ஆனால் எவ்வாறு அதிலே முக்கியமாக அந்த இடத்துல கூட மாநகர முதல்வருக்கான இதை தவிசாளர்களுக்கு அருகிலே அந்த வரிசையில் ஏற்பட்டு ஒதுக்கப்பட்டதாகத்தான் நான் பார்க்கிறேன் மிகப்பெரிய தவறு அது ஒரு நகரத்தின் முதல்வர் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு சில புரோட்டோக்கால் முன்னுரிமை இருக்கிறது என்பதை இவர்கள் தெரிந்து கொள்ள கொள்ளவோணும் தெரியாமல் பத்தோடு பதினொன்றாக ஒரு முதல்வரை அங்கே ஆரம்பித்து அது நல்ல காலத்திற்கு எங்களுடைய முதல்வர் போகையில் பிரதிநிதி முதல்வர் அதில் முதலாவது இதில் போய் இருந்துட்டார் அது பிரச்சனை இல்லை ஆனால் இனிமேல் அவ்வாறு செய்வார்களே ஆனால் அதிலும் உரிய முறையிலே எங்களுடைய உள்ளூராட்சி தவிசாளர்களுக்கு இட ஒதுக்கீடு வழங்கப்படாத விடில் எங்களுடைய குறிப்பாக இது நான் பேசுவது தனியாக தமிழரசு கட்சிக்கு அல்ல எல்லா உள்ளூராட்சிகளுக்கும் நான் உள்ளூராட்சி சார்ந்தவன் என்ற முறையில் அதிலிருந்து அரசியலுக்கு வந்தவன் என்ற முறையில் புரோட்டோக்களை தெரிந்தவன் என்ற முறையில் இவ்வாறான அணுகுமுறைகள் ஒருவேளை யாரையும் திருத்திப்படுத்துவதற்காக செய்யப்படுகிறதோ எனக்கு தெரியவில்லை அதை மிகவும் வருத்தத்துக்குரியது என்பதை தெரிவித்து கொண்டு இவ்வாறான நிகழ்வுகள் இனிமேல் நிகழாத முறையில் முறைப்படியான புரோட்டோக்கோள் பின்பற்றப்பட்டு அவர்கள் உரிய இடங்கள் ஒதுக்கப்படும் என்று நான் எதிர்பார்க்கிறேன் அப்படி இல்லாத நிலை வருமானால் அதற்கான செயல்பாடுகளை அவர்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதே அவர்கள் குறிப்பாக எங்களுடைய கட்சி சார்ந்தவர்களுக்கு நான் எங்கள் கட்சி சார்ந்து அவர்களுக்கான அறிவுறுத்தலோடு தான் அந்த க கலந்துரையாடல் அல்லது கூட்டங்களுக்கு செல்வார்கள் அது என்ன என்பதை நான் பின்னாலே தான் அவர்களுக்கு சொல்லுவேன் இது அவமதிப்பான ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன் இன்னும் ஒரு விஷயம் மிக முக்கியமாக இரண்டு நாட்களுக்கு முன்னாலே ஆளுநர் தலைமையில் இலங்கை போக்குவரத்து சபை மற்ற தனியார் போக்குவரத்து சம்பந்தமான ஒரு கலந்துரையாடல் நடந்திருக்கிறது இந்த புடைய நேரடியான மாநகர சபையோடு தொடர்புபட்ட ஒரு விடயம் ஆகவே அந்த கூட எங்களுடைய முதல்வரை அதிகாரிகளோடு அதிகாரிகள் இருக்க செய்திருக்கிறார்கள் அது மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு விடயம் எனக்கு ஒன்று விளங்கவில்லை இதை யார் ஒதுங்கு செய்தார்கள் என்று எனக்கு தெரியவில்லை ஆகவே ஓ இதில் ஏதோ ஒரு சீனியர் சிரேஷ்டத்தன்மை வாழ்ந்தவர்கள்லாம் ஒழுங்கு செய்துவார்கள் நான் நினைக்கிறேன் அவர்களுக்கு புரோட்டோக்கால் தெரியாதா அல்லது எனக்கு தெரியவில்லை அதே நேரம் நான் மிகவும் வருந்துகிறேன் இதை இதை எவ்வாறு இந்த புரோட்டோக்கால் எல்லா உடையங்களையும் தெரிந்தவர் என்று நாண்கள் கருதுகின்ற மதிக்கின்ற ஆளுநர் கூட இதை கவனிக்காமல் இருந்தது மிகவும் கவலைக்குரியது ஆக ஒரு எங்களுடைய முதல்வர் அது யாராக இருக்கலாம் ஆளல்ல முக்கியம் அவர் வதைக்கின்ற தான் முக்கியம் ஒரு முதல்வருக்கு எந்த இடத்தையும் கொடுக்க வேண்டும் என்பதை தெரியாத விட்டால் அவர்களை அழைக்காமல் இருக்க வேண்டும் அழைத்தால் அந்த இடங்களை உறுதியாக இடங்களை வழங்க வேண்டும் அவ்வாறு இல்லாமல் ஒரு புதிய அணுகுமுறையை பின்பற்றுவதற்கு எவருக்குமே அதிகாரம் இல்லை ஆகவே இந்த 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 நிலை இனிமேல் மாற்றப்பட வேண்டும் என்று சொல்ல விரும்புகிறேன் அதே நேரம் காங்கிரஸ் வீதி திறந்தால் தவிசாளருக்கு தெரியாது வேலைநிலை ஆஸ்பத்திரி திறந்தால் அந்த தவிசாளருக்கு தெரியாது இப்படி புறக்கணித்து எங்களுடைய அரசியல் ரீதியாக புறக்கணிக்கதென்றால் அந்த அதிகாரிகள் உரிய முறையில் சொல்ல வேண்டும் இதுதான் புரோக்கல் புரோட்டக்கல் என்று இதை பணிப்புரை வழங்குவார்கள் அவரை அழைக்காது என்று யாராவது சொன்னால் அதிகாரிகளுக்கு கடமை இருக்கிறது இல்லை இப்போ இதுதான் இதன்படி தான் செய்யலாம் என்று சொல்லி அதுக்கு மேலாக வந்தால் நாங்கள் கேட்குற பொழுது அவர்கள் சொல்லலாம் நாங்கள் செய்தோம் அவர்கள் சொல்லவில்லை அதை விடுத்து அதிகாரிகளிலும் அவர்கள் சொல்கிறது கண்ணை முடிக்கொண்டு பின்பற்றினால் அவர்கள் ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இன்றைக்கு என்னுடைய கட்சியை பொறுத்தவரை பிரதான கட்சிகள் சபையினுடைய நிர்வாகம் எங்களுடைய தவிசாளர்கள் உபசாலர் கையில் தான் இருக்கிறது அவர்களுக்கு சில உறுதி இருக்கிறது நாங்கள் மக்கள் அதில் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறோம் இது ஒரு ஜனநாயக நாடு ஜனநாயக தன்மை கொண்ட கட்டமைப்பை அவர்கள் பிரதிபலிக்கிறார்கள் அது எல்லாம் உதாசீனம் செய்து தூக்கி அறந்து செயல்படுவதை அநேகமான எல்லா உத்தியோகத்தர்களும் தவிப்பார்கள் என்று நான் நம்புகிறேன் ஆகவே இது ஒரு வேண்டுகோளாகவும் எடுக்கிறேன் அதிருப்தியாகவும் தெரிவிக்கின்றேன் கவலையாகவும் தெரிவிக்கின்றேன் இன்னும் ஒருமுறை எல்லா அதிகாரிகளும் நாங்கள் மௌனமாக இருப்போம் என்று எதிர்பார்த்தால் தவறு இவர்களுக்கு பின்னாலே கட்சி இருக்கிறது அரசியல் இருக்கிறது அதை சுட்டிக்காட்டுகின்ற காட்டுகின்ற பொறுப்போடு என்கிற கட்சி இருக்கிறது குறிப்பாக நாங்கள் செயல்படுவோம் என்பதையும் தெரிவித்துக்கொள்ள நான் விரும்புகின்றேன் அடுத்து இந்த ரெண்டு விஷயம் ஒன்று குறிப்பாக நல்லூர் ஆலயத்துக்கான வீதியிலே வளமையாக சபை பாரிய செலவில் வெள்ளை மண் பரவுவது அதாவது பிரதத்தை செய்வோருக்கு வசதியாக நடைமுறையாக இருந்து வந்திருக்கிறது ஆனால் இந்த முறை ஏதோ வகையில் அண்மையில் மிக அண்மையில் கடந்த இணைப்பு குழு கூட்டத்தில் இதை பற்றி பேசாமல் வைல்ட் லைஃப் டிபார்ட்மெண்ட் வனவிலங்கு திணைக்களம் ஆட்சேபிக்கின்றது என்ற கருத்தின் அடிப்படையில் மண் அகழ்வை கட்டுப்படுத்துவதில் எங்களுக்கு எந்த ஆட்சே இல்லை அது தேவை என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் ஆனால் அன்றைய தினம் எல்லோருக்கும் தெரியும் அதிகாரிகளுக்கும் தெரியும் நல்லூர் திருவிழாவுக்கு மணல் கோரிக்கை ஏற்கனவே விடுக்கப்பட்டிருக்கிறது அதை அந்த விடயத்தை அந்த சபையிலே சுட்டிக்காட்டி ஒரு விஷேடமாக ஒரு அங்கீகாரத்தை அதில் பெற்றிருக்க வேண்டும் அது செய்திருந்தால் சிரமம் இல்லை ஆனால் அவ்வாறு இல்லாமல் அநேகமாக மண் இல்லை என்ற நிலை உருவாகினது பிறகு எனக்கு தெரியும் என் நிலை இருக்கிறது ஆகவே நான் பொதுவாக யாழ்ப்பாண மாவட்ட மட்டத்தில் இது கையாளப்பட முடியாது என்ற ஒரு தோற்றம் எனக்கு தெரிந்த தன்மையினாலே நான் கௌரவ சபை முதல்வரும் அமைச்சருமான கௌரவ விமல் ரத் அவர்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜை குறிப்பிட்டு அனுப்பியிருந்தேன் அனுப்பி அதில் நான் மிகவும் தெளிவாக சொல்லியிருந்தேன் அதாவது இப்போ இது நல்லூர் வரலாற்று கோவில் ஆனவடியால் இதற்கான மண் வழங்குவதற்கான ஏற்பாடு கூறும்படி அதில் மட்டுமல்ல அதை தொடர்ந்து வாட்ஸ்அப் மெசேஜை தொடர்ந்து நான் அவர்களுக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியிருந்தேன் அதாவது இந்த கடிதம் இங்கே இருக்குது நான் எழுதின கடிதம் ஏற்கனவே ஐ ஹேவ் பாய் கன்ஃபார்ம் த டெக்ஸ்ட் ஆஃப் த வாட்ஸ்அப் மெசேஜ் சென்ட் டு யூ ஒன் நைன்டீன் செவன் ஆன்சார் தேங்க்யூ டு இன்டெலு அவர் தலை எடுக்க நான் கோரி அது மட்டுமல்லாமல் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மூன்று பேருக்கு திரு கோதாசன் சாணக்கியம் சத்தியலிங்கமாக மூன்று பேரையும் அவரோடு சந்தித்து பேச வைத்து தனித்தனியாக அவர்கள் கண்டு பேசியதன் பலனாக அவர்கள் மிமல்ல அமைச்சர் அவர்கள் எங்களுடைய சந்திரசேகரன் டிசிசி தலைவராக இருக்கக்கூடிய அமைச்சர் சந்திரசேகரன் அவர்களோடு தொடர்பு கொண்டு அவர்கள் ஏனைய அமைச்சுக்களோடு தொடர்பு கொண்ட வகையில் இப்பொழுது அந்த மணல் வழங்குவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்கிறது நான் என்ன சொல்ல வருகிறேன் இப்படியான விடயங்கள் வருகிற பொழுது டிசிசியிலே அது மறுக்கப்படுகிற பொழுது அது நல்ல விஷயம் அதில் நான் இந்த ஆட்சேபனை ஆனால் ஒரு விதிவிலக்கு இருக்கிறது ஒரு வரலாற்று ஆலயத்துக்கு என்பதை இந்த அதிகாரிகள் சுட்டிக்காட்டி இருக்க வேண்டும் அப்படி சுட்டி இருந்தால் அதன் முடிவு அங்கேயே தெரிய தெரிந்திருக்கும் ஆனால் செய்யவில்லை அதுவும் கவலைக்குரியது என்பதை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகின்றேன் இந்த ஏற்கனவே நான் அந்த எங்களுடைய முதல்வருடைய ஆசனத்திலே நான் பார்த்தேன் அதில் ஒரு என்ன சமூக வளத்தை வளையத்திலே அந்த படங்களை நான் பார்த்தேன் மிகவும் கவலையாக இருந்தது இல்லை நான் எல்லாருக்கும் சொல்லக்கூடிய அதிகாரிகளுக்கு சொல்ல வேண்டியது எங்களுடைய பதவிக்கு வந்தவர்கள் புதிதானவர்கள் அவர்களுக்கு ஆனையமாக எல்லாம் தெரியும் என்று நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது அதனால் நீங்கள் நேற்றபடி மாற்றவும் கூடாது என்பதை மீண்டும் ஒருமுறை வலியுறுத்த விரும்புகிறேன்

ஃபொரன்சிக் எக்ஸ்பர்ட் என்று சொல்லக்கூடிய அந்த நிபுணர்கள் அவர்களுடைய அகழ்வு ஆராய்வு சம்பந்தமாக அதற்கான ஆதரவுகள் அனுசனைகள் அரசாங்கம் வழங்க அது அரசாங்கத்தில் கடமை அதுதான் நாங்கள் சொல்லியிருந்தோம் அதில் மட்டுமல்ல ஏற்கனவே இருக்கிற சட்ட இணைத்து கொண்டு சேர்த்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம் இப்போ இன் இன்டிபெண்ட் இன்டர்நேஷ்னல் இது ரெண்டாவது என்கே ஜனாந்த கிடைக்கிறது என்கேஜ் இண்டிபெண்ட் இன்டர்நேஷனல் ரெஸ்பெக்டட் ஃபொரன்சிக் எக்ஸ்பர்ட்ஸ் அப்போ சர்வதேச ரீதியாக அங்கீகரிக்கப்பட்ட அந்த நிபுணர்களை சேர்க்க மட்டும் அவர்கள் அது இங்கே தான் நடக்குது அகல் இங்கே தான் நடக்குது அது செய்ய வேண்டிய கடமையாக இருந்தால் நீதித்துறை இந்த நாட்டில் தான் இருக்குது அது சொன்னதே தவிர ஏதாவது ஒரு இடத்துலையும் நாங்கள் உள்ளக விசாரணை கேட்கவில்லை அது மட்டும் இல்லை தெளிவாக நான் சொல்கிறேன் நாங்கள் இந்த முறை முக்கியமாக ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லியிருக்கோம் இந்த ஆங்கிலத்தில் நான் வாசிக்கிற ஒரு பந்தி இருக்குது தீஸ் எக்ஸ்கவேஷன்ஸ் பிலாங் வித் செவரல் மாஸ்கிரேப்ஸ் இன் த தமிழ் ஏரியாஸ் ஆஃப் த நார்த் ஈஸ்ட் கான்ஸ்டியூட் கிளியர் எவிடன்ஸ் ஆஃப் ஓர் கிரைம்ஸ் அண்ட் ஜெனசிரல் கம்பெயின் எகென்ஸ்ட் த தமிழ் பாப்புலேஷன் இன் த கண்ட்ரி கிரேப் ஹிஸ்டரி தட் மஸ்ட் பி அக்னாலேஜ் இன் ஃபுல் இதை விட என்ன சொல்ல வேணும் ஜனாதிபதிக்கு வார் கிரைம் பற்றி பேசியிருக்கிறோம் ஜெனோசை பற்றி பேசியிருக்கிறோம் வடகிழக்கு இப்படியான பல இடங்களில் அகழ்வு பற்றி பேசியிருக்கிறோம் அதில் உள்ளா விசாரணை வைக்க தெரியுது விசாரணையை பற்றி நாங்கள் சொல்லிடலையே இன்னொன்று எனக்கும் ஒன்று கஜேந்திரமார் சொன்னது எனக்கு தெரியுது நான் முதல் ஒரு கடிதத்தில் அந்த அதாவது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொண்டில் ஒரு கடிதம் சம்பந்தரியா தலைமையில் எல்லாரும் மச்ச கையெழுத்து வச்சுவேன் அந்த கடிதத்தை ஏற்கனவே ஸ்ரீதரன் பராமன்ற உறுப்பினரோட பே ஓட்டு டாக்கு கொடுத்துட்டார் இருந்தாலும் கஜேந்திரகுமார் நினைக்கிறேன் அப்போ ஒரு ஆஸ்திரேலியா இருந்தவர்களுக்கே ஃபோன் பண்ணி சொன்னார் நான் இதை சைன் பண்ண நான் எந்த கேள்வியும் கேட்கல சரி என்ன நல்ல விஷயம் அப்போ நான் சொன்னேன் நான் இல்லை நீங்கள் அது நீங்கள் என்ற சைன் பண்ண நான் சைன் பண்ணேன் சைன் பண்ணிட்டேன் ஆனால் அதை கூட எனக்கு சரியாக தெரியல அது அப்படி சொல்லியிருந்தால் தவறு நான் சுதந்திரன் வெளியில் இருக்கே தான் அப்போ அதை அதால் தான் நான் அவசரப்பட்டு அலைவராட்ட கையில் வாங்கினேன் தவறான கருத்து தானே அது பிள்ளை அதனால் நான் மச்சினான் இப்போ அடுத்த கடை நான் தான் நான் இந்த கரெக்ஷன் இது நான் சொல்கிறேன் பந்தி நான் தான் தானே நின்சு பண்ணிச்சிறேன் அங்கே ஒரு சர்வதேச விசாரணை வேண்டாம் உண்டு உள்ளக விசாரணை திருப்தி உண்டு ஒரு சொல்லும் இல்லை எனக்கும் இங்கிலீஷ் தெரியும் சுதந்திரனுக்கும் இங்கிலீஷ் தெரியும் அப்போ என்னென்ன அப்படி அது ஒன்றும் கிடையாது ஆனால் ஒன்று மட்டும் தெரியுது கஜேந்திரகுமார் அல்லது வேறு யாக்கள் தான் நாங்கள் செய்யணுன்ற எதிர்பார்த்தா அது தப்பு நாங்கள் சுயாதீனமாக எங்களோட கட்சி சுயாதீனமாக எனக்கு இப்போ எல்லோரும் சுற்றி வரேன் அடித்து பார்த்தேன்னுலானே பார்த்ததானே மக்கள் என்ன செய்தார்கள் மக்களுங்களை வச்சுருக்காங்க நாங்கள் அந்த மக்களுடைய அங்கீகாரத்துக்கு ஏற்றவாறு நாங்கள் செயல்படுவோம் ஆனால் தமிழ் தேசியம் அதெல்லாம் சர்வதே இதில் என்ன கேட்டுக்கிடக்கு ஜெனோசைட் பற்றி பேசியிருக்கிறோம் வார் கிரைம்ஸ் பற்றி பேசியிருக்கிறோம் தானே அப்போ என்னத்தை பேசியிருக்கிறாங்க அதை பேசினால் எப்படி ஓர் கிரைம்ஸ் ஜெனோசைட் இஞ்சி விசாரிக்கிறது இல்லை கேட்கறது இஞ்சி விசாரிக்கிறது உள்ள விசாரணை தொடர்பானதா அது அது சர்வதேச விசாரணை சம்பந்தப்பட்டது தானே ஆகவே ஒன்றிய சில வழியை எதிர்பார்க்க கஜேந்திரகுமாரை எதிர்பார்க்கிற தான் சொல்கிறது நாங்கள் செய்யணும் இல்லை அப்படி இல்லை ஆனால் கஜேந்திரகுமாரோட ஒத்து போகிறார்களே நான் ஏற்கனவே பல இடங்களை செய்திருக்கிறேன் ஏன்னா அவர் இப்படியாக விமர் ஒரு ஒரு விதண்டாவாதமாக அதை அணுகுகிறார் என்று எனக்கு தெரியவில்லை அவர் நாங்களும் தானே செம்மணி விடயம் பேச வேண்டிய நேரம் அந்த கடிதத்தில் செம்மணியை பற்றி நாங்கள் பேச இல்லை இருபத்தொண்டில் அது இல்லை இப்போ வந்த விடியத்துக்கு புதுசாக எழுத வேணுமா இல்லையோ ஜனாதிபதிக்கு உங்களோட நான் இன்னும் ஒன்று சொல்ல விரும்பி இங்கே கிட்டப்படியா சொல்லுறேன் அது அன்றைக்கி நாளைக்கு ஒரு கூட்டத்தில் பேசுவேன் நினைக்கிறேன் அதுக்கு நான் அங்கே சொல்லுவேன் நாங்கள் என்ன செய்ய வேணுமோன்றத அரசாங்கத்துக்கு சொல்லுவோம் அரசாங்கத்துக்கு அரசாங்கம் வேறு ஜேபிபி வேறு என்பிபி மாதிரி அது கட்சி இது அரசு இந்த வேறுபாடுகள் சில பேருக்கு தெரியாது ஆனால் எனக்கு தெரியும் சமுதருக்கு தெரியும் எங்களோட கட்சிக்கு தெரியும் அந்த மாதிரி தான் எங்களுடைய அணுகுறை இருக்கும் நிச்சயமாக உள்ளக பொறிமுறை எங்களுக்கு தேவை அதுதான் உங்களுக்கு நாங்கள் கேட்கவே இல்லை இந்த கடிதம் பகிரங்கமாக வலிக்கிறப்பட்டது உங்களுக்கு ஊடகங்கள் இல்லை அதிலே வந்தது அவன் நீங்கள்லாம் பார்த்து தீர்மானிக்கலாம் மக்கள் பார்த்து தீர்மானிக்கணும் உள்ளக விசாரணை கேட்டுருக்கிறோமா அப்போ எங்கே கேட்டிருக்கிறோம் எந்த பந்தியில் கட்டிருக்கோம் சொன்னால் அதுக்குலாம் மறுபடியும் சொல்லுவேன் இல்லை நான் தான் கையெழுத்து நானும் கையெழுத்து வச்சு துவத்தி ரெண்டு கழுத்து வச்சாங்க இது வந்து என்ன பொறுத்த வரையில் மக்கள் எங்களுக்கு இது எப்பொழுதுமே ஆனால் அந்த எட்டு எம்பி தந்திருக்கிறார்கள் முன்னூற்றி எழுபத்தேழு உள்ளூராட்சி உறுப்பினர்கள் வந்திருக்கிறார்கள் முப்பத்தி நாலு உள்ளூராட்சி மன்ற நிர்வாகம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு இது எல்லாத்தையும் பலர் கவ கவனத்துக்கு எடுப்பில் எடுத்துட்டிலாம் அதுக்காக விமர்சிக்கிறோம் அதுதான் பிரச்சனை இதில் எந்த தவறும் இல்லை நாங்கள் ஒருபோதும் உள்ளக விசாரணை சில உள்ள இந்த நாட்டுக்குள்ளே ஜனாதிபதி செய்ய வேண்டிய கடமைகளை வலியுறுத்தி இந்த கடமை இந்த கடிதம் அனுப்பியிருக்கிறோம் ஃபொரன்சிக் எக்ஸ்படையை சம்மந்தப்படுத்துங்கள் சட்ட தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நைன்டீன் நைன்டி என்று சொல்லக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு அந்த வழக்குகளை இந்த வழக்கோடு நினைத்து விசாரி அந்த நடவடிக்கை எடுக்கணும் இல்லை நடவடிக்கை எடுக்க சொல்லிட்டாங்கட்டா ஆகவே இது வந்து இது தெளிவுபடுத்த பண்ணிக்கிறேன் நான் இப்போ சொன்னது யாரையும் கண்டிக்கிறதில்ல இது தெளிவாக இருக்கும் அந்த கடிதத்தை எல்லோரும் பாதிக்கலாம் அந்த தமிழாக்கம் வந்திருக்கிறது எங்கேயாவது ஒரு இடத்துல உள்ளக விசாரணை என்று நாங்கள் கேட்டிருக்கிறோமா இன்டர்னல் இன்கொயரி இன்வெஸ்டிகே இன்வெஸ்டிகேஷன் வேறு இன்கொயரி வேறு சட்ட நடவடிக்கை வேறு நான் கேட்கலையே இது ஆய்வு தானே ஆய்வு சம்மந்தமாக இருந்தே எக்ஸ்கவேஷன்ன்றது அகழ்வு சம்பந்தமான அதுக்கான ஆதரவை சார் அது மாதிரி வழங்க ஒன்று கேட்கறது என்ன தப்பு இருக்குது அது கேட்க வேண்டும் கடமை அது ஃபொரன்சிக் அதில் நாங்கள் தெளிவாக சொல்கிறோம் வெளிநாட்டு நிபுணர்களுடைய சேவைகளை புற வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் அப்போ என்னண்டு உள்ள விசாரணை உள்ள வரும் அந்த இது அப்படி சொல்லட்டும் இன்னும் கொண்டு வந்தால் அதுக்கும் மறுபடியும் சொல்லுவோம் பிரச்சனை இல்லை வந்து ஒரு இதுக்கான இடம் பெற்றது இந்த கூட்டத்துக்கு இப்ப நான் சொன்ன காரணம் தான் நான் சொன்ன காரணம் தான் தமிழர் கட்சி ஒட்டுமொத்தமாக பங்களிக்கிறது உண்மை நாங்கள் எந்த நேரமே எங்களை விமர்சிச்சு கொண்டு கண்டித்துக்கொண்டு கொண்டு இந்த அந்த கூட்டத்துக்கு வேண்டாம்னு நாங்கள் போறதுக்கு அந்த அளவுக்கு தயாரில்லை வெளிப்படையாக சொல்றேன் அதனால நாங்கள் போகவில்லை இப்போ நான் சொன்ன காரணங்களை எங்களுக்கு கண்டித்து போட்டு அதை மாறிட்டுது இது அதுக்கு இதுக்கு முரண்பாடு இப்படி சொல்லிக்கொண்டு இப்போ இந்த வான்டை என்னட்டு போகிறோம் நாங்கள் ஒளிவ இது நான் பேசாமல் இருந்தாலும் கேட்டபடியாக சொல்கிறேன் அதனுடைய ஒரு ஒரு புரிந்துணர்வு என்பது இந்தபடி எங்களே தேவை எங்களையே கொண்டு கண்டித்து கொண்டு அவமானப்படுத்தி கொண்டு இன்னும் ஒரு பணக்கீழ்நிலை பெண்டு ஏளனம் செய்து கொண்டு வாண்டா போகிறதுக்கு தமிழரசு கட்சி அந்தளவுக்கு சில்லறை இல்லை நான் நேற்று ஒரு கூட்டத்தில் ஆங்கிலத்தில் ஒன்று சொன்னான்னு சொல்கிறேன் தமிழர் தமிழரசு கட்சி வில் லெவிய சபோடினர் வில் லவ் சப்ஜுகேட்டட் பார்ட்டி வில் லவ் பிஏ சப்சியரி யாருக்கும் உப பிடல் வாசிக்கிற வேலையை நாங்கள் செய்ய மாட்டோம் நாங்கள் ஒரு தைரியமாக நிந்து நிற்போம் கட்சி நிற்கும் நானில்ல நாங்கள் நாளைக்கு நாளை இல்லை போகலாம் மாறி கட்சி ஏன் எங்களை அந்த அந்த தீர்மானத்தில் ஒட்டுமொத்த தமிழரசு கட்சி எம்பிக்களுக்கும் போகிறது எம்பிக்களும் போயில்லை எனக்கும் வந்தது நானும் போயில்லை சுதந்திரனுக்கும் வந்தது சுதந்திர இந்த நாட்டில் இல்லை ஏன் போயிலன்னா நீங்களே அடித்துக்கொண்டு திட்டிக்கொண்டு கண்டித்து கொண்டு போய் வாண்டு கேட்குறது எப்படி அப்போ எப்படி புரந்திரன் வரும் இதை மக்கள் புரிஞ்சு கொள்ள வேணும் சொல்ல இல்லையா நான் கையெழுத்து வச்சேன் வஞ்சாமில் கையெழுத்து வைச்சா சுதந்திரன் பெறவண்ணும் அவருடைய கையெழுத்து வாங்கினானு சொல்லி அப்போ எங்களுக்குள்ளே ஒரு முடிஞ்சு விடுற வேலையிலே அது அது அப்படியே போகல நாங்கள் கடிதம் தேவை வேண்டாம் நாங்கள் எழுதுவோம் நீங்கள் போகணும் அக்களுக்கு கூப்பிட்டு வந்தோம் நாங்கள் கூப்பிட்டு வேணும் வச்சுருக்கோம் அப்படி இப்படி எழுதுவோம் அது பிரச்சனை இல்லை நான் மறுப்பும் இல்லை நீங்கள் உங்களோட கடமையாக செய்கிறதுக்கு எந்த எதிர்ப்பும் இல்லை ஆ ஆதரவு தரவன்னால் நாங்கள் தனித்து எழுது தேவை வேண்டாம் தனிச்சி எழுதுவா அதுக்காக ஒற்றுமையாக குலைக்கிற குலைக்கிறேன்னு நீங்கள் தான் கண்டித்து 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 ஒற்றுமையாக குலைக்க போய் அந்த ஒற்றுமையுன்னு என்ன என்ன பேசுகிறீர்கள் முதல்ல அதை திருத்தி கொண்டு போகும் அதுக்கு பிறகு